ஒரு முஃமின் தன் வாழ்க்கையில் மறுமைக்கு தயார் நிலையில் இருக்கிறான் என்பதற்கான அடுத்த பகுதி என்ன தெரியுமா? தன்னால் யாருக்காவது இந்த உலகத்தில் மனிதர்களுக்கு அநியாயமோ அல்லது ஒரு அமானிதமோ இருந்தால், அநியாயம் ஒன்று நடந்திருந்தா அதுக்கு மன்னிப்பு கேட்டல் என்பது, அதுக்கு பரிகாரம் என்பது நடந்திருக்க வேண்டும், நடப்பதற்கான வசியத்து இருக்க வேண்டும். அல்லது அமானிதம் என்கின்ற ஒன்று இருந்தால் அந்த அமானிதம் கொடுக்கப்படுவதற்கான ஏற்பாடுகள் அவர் என்ன செய்திருக்க வேண்டும், செய்திருக்க வேண்டும். இந்த மூன்று நிலையும் இருக்கிற நேரத்தில் இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், சமுதாயத்தில் எந்த இடத்திலிருந்து உங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் சரி, இன்றைக்கு நம்ம சிறுபான்மை சமுதாயமாக வாழ்றோம். திடீர்னு ஒரு கலவரம் நடக்கும், திடீர்னு நம்மளுக்கு எதிராக ஆயுதம் ஏந்தப்படலாம், திடீர்னு எதுவும் நடக்கலாம் என்று சொன்னா எங்களுக்குள்ள பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா? எனது மௌத்துக்கு பின்னால என் குடும்பம் எப்படி இருக்கும் என்று தெரியாது. ஏன் நம்ம வீட்டுல mowt என்ற வார்த்தையை எடுக்கிறது இல்லை. நான் மௌத்தாகினால் என்று சொன்னாலேயே எவ்வளவு மார்க்கம் படிச்சு மார்க்கம் விளங்கி தர்பியா போய் அது போன பெண்களாக இருந்தாலும் சும்மா ஏன் மௌத்தை பத்தி சொல்றீங்க, அது ஏன் உங்களே மௌத்தாகினான்னு சொல்றீங்க என்ற வார்த்தையை திருப்பி கேட்கிற நிலைமையில தான் என்ன செய்யறாங்க இருக்கிறாங்களே தவிர, நான் மௌத்தாகினால் என்ற வார்த்தையை என்ன செய்யறாங்க இல்ல எடுக்க விடுறாங்க. நான் மௌத்தாகினால் என் பிள்ளைகளுடைய லைஃப் எப்படி இருக்கணும், உங்களுடைய லைஃப் எப்படி இருக்கணும் என்பது சொல்லப்பட்டிருக்கணும். அதே போல மனைவி மரணித்தால் உங்களுடைய லைஃப் எப்படி இருக்கணும், பிள்ளைகளுடைய எப்படி லைஃப் இருக்கணும் என்பது பேசப்பட்டிருந்தால், இது அடிக்கடி சொல்லப்பட்டிருந்தால், மரணிக்கின்ற நேரம் நான் மனைவிக்கு அது சொல்லலையே, பிள்ளைக்கு இது சொல்லலையே, அதை விளங்கப்படுத்தலையே, இந்த கடனை நான் எழுதலையே, அந்த அமானிதை எழுதலையே என்ற சிந்தனைகள் உங்களுக்கு வரும். வந்தாலே நீங்க மறுமை விரும்ப மாட்டீங்க, நீங்க மறுமை விரும்ப மாட்டீர்கள். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அஹப்ப லிகா அல்லாஹி அஹப்ப அல்லாஹு லிகாஅஹு வ மன் கரிஹ லிகா அல்லாஹி கரிஹ அல்லாஹு லிகாஅஹு. யார் அல்லாஹ்வுடைய சந்திப்பை விரும்புகிறாரோ அவருடைய சந்திப்பை அல்லாஹ் தஆலா விரும்புவான். யார் அல்லாஹ்வுடைய சந்திப்பை வெறுக்கிறாரோ அவருடைய சந்திப்பை அல்லாஹ் தஆலா வெறுப்பான். அப்ப சஹாபாக்கள் கேட்கிறான், வமா மின்னா அஹதின் வமா மின்னா அஹதுன் இல்லா வஹுவ யக்ரஹுல் mowt, எங்கள் உள்ள எல்லோருமே mowt வெறுப்பவர்கள் தானே, யார் மௌத்தாக விரும்புறது இல்லையே என்று சொன்ன நேரத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, லைஸ கமா தத்ஹபூன இலைஹி, நீங்க சொல்வது போன்ற அல்ல, வதாலிக இதக்ஷஅரல் ஜில்த் வ ஹஷ்ரஜ ஸத்ர் வ தஷன்னஜத்தில் அஸாபி. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கண்கள் உருள ஆரம்பித்து மயிர்கள் சிலிர்க்க ஆரம்பித்து காலும் கையும் பின்னிக் கொள்கின்ற நேரத்தில், அந்த நேரம் இருக்கு என்ன நேரம்? sakratுடைய நேரம். அந்த நேரத்தில் உங்களுக்கு அழைப்பு வருகின்ற பொழுது, வமன் அஹப்ப லிகா அல்லாஹ் ஃபமன் அஹப்ப லிகா அல்லாஹ், யார் அந்த நேரத்தில் யா அல்லாஹ் நான் தயார் நிலையில் தான் என்ன செய்கிறேன் இருக்கிறேன் என்று இறைவன் பக்கம் போவதை விரும்புகிறாரோ அப்ப அல்லாஹ் உங்களை விரும்புவான், சந்திக்கணும். இறைவன் பக்கம் போவதை யார் வெறுக்கிறாரோ அந்த நேரத்தில் எப்ப வெறுப்பு வரும்? ஒரு முஃமினுக்கு எப்ப வெறுப்பு வரும்? தயார் நிலை இல்லை என்றால் குடும்பத்தை ஞாபகம் வரும், மனைவியை ஞாபகம் வரும், பிள்ளையை ஞாபகம் வரும், அந்த வேலையை சொல்லியிருக்கலாமே, இந்த வேலையை செய்திருக்கலாமே, அதை சொல்லி இருக்கலாமே என்கின்ற ஒன்று வருமாக இருந்தால் அது என்ன செய்யும்? அவனை பிற்போட வைக்கும். அப்ப தயார் நிலை என்பது பெரிய ஒரு தயார் நிலை. அதெல்லாம் நம்ம எவ்வளவு கணக்கம் பண்றோம், எவ்வளவு செய்யறோம், என்னமெல்லாம் பதிகிறோம், ஆனா நம்ம வாழ்க்கையில இதை பிற்போட்டுக்கொண்டே இருக்கிறோம். உண்மையிலேயே ஒரு ஹயாத், ஒரு வாழ்க்கை என்று சொன்னா நம்ம அல்லாஹ் தஆலா என்ன சொல்றது, யா லைத்தனி கத்தம்து லி ஹயாத்தி, மறுமையில ஒருத்தன் என்ன சொல்லுவான், என் வாழ்க்கைக்காக நான் முற்படுத்தி இருக்க வேண்டாமா? மறுமைக்கு பின்னால் உள்ளதை தான் குர்ஆன் என்ன செய்யுது, வாழ்க்கை என்று சொல்லுது. எனவே அன்புள்ள சகோதரர்கள், இந்த மூன்று விஷயங்களிலும் ஒரு முஃமின் கவனமாக இருப்பதும், அதை அனுதினமும் அவன் மெயின்டைன் பண்ணிட்டு வருவதும், அதை வந்து அவன் வந்து எழுதி பாதுகாப்பதும், மரணம் சம்பந்தமாக குடும்பத்தில் தன் மரணமும் பிள்ளைகளுடைய மரணம், அதாவது மனைவியுடைய மரணம் என்று ஒருவன் பேச்சு இருந்தோம் என்று சொன்னால் அவன் ஒரு நாளும் அதற்கு பின்னால் உள்ள நிலைக்கு பயப்பட மாட்டான். அவன் எவ்வளவு பாவியாக இருந்தாலும் சரி, இறைவனது மன்னிப்பை ஆசை வைக்கக்கூடிய நிலைமை அவனுக்கு என்ன செய்யும் இருக்கும் என்பதை புரிந்து இறுதியாக ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இளைஞனை நோய் விசாரிக்க செல்கிறார்கள். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, கைஃப தஜிதுக், எப்படி உங்களை காண்றீங்க? நீங்க நோய் விசாரிக்க செல்றாங்க, எப்படி உங்களை காண்றீங்க? நான் மௌத்துக்கும் வாழ்க்கை இடையில ஒரு போராட்டத்தில் இருக்கிறேன். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இளைஞர் சொல்றார், ஒரே ஒரு வார்த்தை சுருக்கமா சொல்றாரு, அர்ஜுல்லாஹ வ அகாஃபு துனூபி. அல்லாஹ்வை சந்திக்க வேண்டிய ஆசையா இருக்குது, பாவத்தை நினைச்சா பயமா இருக்குது. அல்லாஹ்வை சந்திக்க வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறது, பாவத்தை நினைத்தால் பயமாக இருக்கிறது. இதை தவிர அவர் எதுவும் சொல்லல, உலகம் எதுவுமே சொல்லல. அர்ஜுல்லாஹ வ அகாஃபு துனூபி, இதுதான் கடைசி நிமிடத்தில் எல்லோருக்கும் இருக்க வேண்டிய ஒரே ஒரு எண்ணம். மற்ற எண்ணங்களுக்கு நம்ம தயாராக இருக்க வேண்டும். இது இருந்த உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லா யஜ்தமிஆனி ஃபீ கல்பி அப்தின் முஃமினின் ஃபீ மிஸ்லி ஹாதல் mowt இல்லா அம்மனஹு அல்லாஹு மிம்மா யகாஃபு வ அதாஹு அல்லாஹு மிம்மா யர்ஜு வ அதாஹு அல்லாஹு மா யர்ஜு. அதாவது இது போன்ற இடத்தில் ஒரு முஃமினுடைய உள்ளத்தில் இந்த ரெண்டும் வந்து சேருமாக இருந்தால் அவர் பயப்படுவதை விட்டு அல்லாஹ் தஆலா அவரை நிச்சயம் காப்பாற்றுவான், அவர் ஆசை வைப்பதில் அல்லாஹ் அவரை நுழைவிப்பான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், சொன்னார்கள். அல்லாஹ் தஆலா எம் அனைவருக்கும் இது போன்ற மனநிலை இறுதி நேரத்தில் தருகின்ற வாய்ப்பையும் ஏற்பாட்டையும் எம் அனைவருக்கும் தந்தருள் பாலிப்பானாக. ஹதா மா இன்தி வல் இல்மு இன்தல்லாஹ் வ அகூலு கௌலி ஹாதா வ அஸ்தக்ஃபிருல்லாஹ லி வ லக்கும்.